அந்த ஊர்ல மாணிக்கம் கண்மணி விவசாயிக வாழ்ந்து வந்தாங்க. அவங்க அப்பாவோட பூர்வீக நிலத்தை விவசாயம் செஞ்சுட்டு வந்தாங்க. ஒரு நாள் வயல்வெளியில வேலையெல்லாம் முடிச்சுக்கிட்டு திரும்பி வந்தாங்க மாணிக்கமும் கண்மணியும். அப்போ அந்த வழியில வேலுன்னு ஒரு வயசான விவசாயி ஒருத்தர் நின்னுட்டு இருந்தாரு. அவரை பார்த்தாங்க மாணிக்கமும் கண்மணியும்.
எப்பா மாணிக்கம், உன்னை பார்க்கறதுக்கு தான்ப்பா இவ்வளவு நேரமா இங்க காத்துட்டு இருக்கேன்
அப்படின்னு வேலு சொன்னாரு.
சொல்லுங்கய்யா, என்ன விஷயம்? எதுக்காக என்ன பார்க்க நிக்கிறீங்க? எப்பா மாணிக்கம், எனக்கு ஒரு உதவி வேணும்பா. வியாபாரம் செய்ய முடியாம நிறைய கரும்பு மிஞ்சி போச்சு. வயசான காலத்துல என்னால தினமும் சந்தையில கொண்டு போய் விற்க முடியல. நீதான்ப்பா என்கிட்ட இருக்க கரும்பையெல்லாம் வித்து தரணும்
அப்படின்னு சொன்ன உடனே மாணிக்கம்,
ஐயா, உங்களுக்கு உதவி செய்ய தயாரா இருக்கேன். ஆனா இப்போ பண்டிகை காலம்லாம் முடிஞ்சு போச்சு. இந்த கரும்பையெல்லாம் யாரு வாங்குவாங்க? தம்பி, எத்தனையோ முறை இந்த ஊருக்காரங்களுக்கு உதவி பண்ணிருக்கேன். அந்த நம்பிக்கையில தான்ப்பா கேக்குறேன்
அப்படின்னு வேலு சொல்லவும் அதுக்கு கண்மணி, ஏங்க அவர் இவ்வளோ தூரம் சொல்லும்போது மறுத்து பேசினா நல்லா இருக்காதுங்க. அதனால அவருக்கு நம்ம ஏதாவது உதவி பண்ணியே ஆகணும் அப்படின்னு கண்மணி சொல்லும் பொழுது மறுத்து பேசாம மாணிக்கமும் ஒத்துக்கிட்டான். மறுநாள் தன்னுடைய மாட்டு வண்டியில வேலு கிட்ட இருந்த கரும்பையெல்லாம் வீட்டுக்கு எடுத்துட்டு வந்தா மாணிக்கம். அப்போ கண்மணி, ஏங்க இந்த கரும்பையெல்லாம் சீக்கிரம் சந்தையில வித்துடணுங்க, இல்லைனா காஞ்சு வீணா போயிடும்.
இல்ல கண்மணி, இதையெல்லாம் சந்தையில கொண்டு போய் விற்க முடியாது. ஏற்கனவே பாதி கரும்பு காஞ்சு போச்சு. அதுதான் யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேன் என்ன பண்ணலான்னு.
ஏங்க எனக்கு ஒரு யோசனை தோணுது. நம்ம ஏன் இந்த கரும்பையெல்லாம் சீவி துண்டு துண்டா வெட்டி ஜூஸா பண்ணி நம்ம சந்தையில விற்க கூடாது அப்படின்னு கண்மணி ஒரு யோசனை சொல்லவும் அன்னைக்கு பூரா கரும்பை சீவி துண்டாக்கி ஜூஸா செய்து அதை எடுத்துட்டு மார்க்கெட்ல வித்தாங்க மாணிக்கமும் கண்மணியும்.
போய்.
அப்போ ஊரு மக்கள் எல்லாம் அந்த ஜூஸ ரசிச்சு ருசிச்சு வாங்கி குடிச்சாங்க. அப்போ விவசாயி வேலு அந்த பக்கமா வந்தான்.
ஐயா, இந்தாங்க சந்தையில உங்க கரும்பையெல்லாம் வித்த பணம்
அப்படின்னு சொல்லி ஒரு தொகைய கொடுத்தான் மாணிக்கம்.
ஏப்பா மாணிக்கம், உன் புத்திசாலித்தனத்தை நான் பாராட்டுறேன்ப்பா. நான் விவசாயி மட்டும் இல்லப்பா, நல்ல வியாபாரியும் கூட. உன்னோட சாமர்த்தியத்தனத்தால தான் நம்ம ரெண்டு பேத்துக்கும் லாபம் கிடைச்சிருக்கு.
இந்த பணம் எனக்கு போதும்பா. இதுக்கு மேல இருக்கிற ஜூஸையெல்லாம் நீ வித்து காசா எடுத்துக்கோ
அப்படின்னு சொல்லிட்டு வேலு அங்கிருந்து கிளம்பி போனாரு. கரும்பு ஜூஸ் குடித்து கொண்டிருந்த வியாபாரி மாரிமுத்து இதையெல்லாம் கேட்டு கொண்டிருந்தாரு.
வியாபாரம் பண்ண இவன மாதிரி ஒரு புத்திசாலித்தன ஆளுதான் தேவை.
மறுநாள் மாரிமுத்து மாணிக்கத்தோட வீட்டுக்கு வந்தான். அப்ப மாணிக்கம்,
ஐயா, யாரு நீங்க? உங்களுக்கு என்ன வேணும்? தம்பி, நான் பக்கத்து ஊர்ல வியாபாரம் பண்ற உர வியாபாரி. இந்த ஊரு விவசாயிகளுக்கு உரம் விற்க வந்தேன். அதுக்கு எனக்கு உன் உதவி தேவைப்பா
அப்படின்னு மாரிமுத்து கேட்கவும்,
ஐயா, தப்பா எடுத்துக்காதீங்க. நான் ஒரு விவசாயி. எனக்கு வியாபாரமெல்லாம் பண்ண தெரியாதுங்க
அப்படின்னு சொல்லவே,
தம்பி, நேத்து நீ புத்திசாலித்தனமா வியாபாரம் செய்யறத கவனிச்சுட்டு தான் வந்தேன். உனக்கு வியாபார நுணுக்கம் நிறைய இருக்கு. அது மட்டும் இல்ல, உதவுற குணமும் இருக்கு
அப்படின்னு வியாபாரி மாரிமுத்து சொல்லவும் அதை கேட்டுட்டு இருந்த கண்மணி, ஏங்க அவரு சொல்றதும் சரிதான், நம்ம வியாபாரத்தை தெரிஞ்சுக்கிறது நல்லது தானே, நாளைக்கு அதுவும் நமக்கு உதவி செய்யும்ல அப்படின்னு கண்மணி சொல்லவும்,
தம்பி, நீங்க பெருசா எந்த வேலையும் பண்ண வேண்டாம். என்கிட்ட இருக்கிற உர மூட்டைகளை உங்க ஊரு விவசாயிகளுக்கு கொடுங்க. அந்த உரத்தை போட்டா பயிர் நல்லா வளரும். அது மட்டும் இல்ல, உங்களுக்கு நல்ல லாபமும் வரும்
அப்படின்னு விவசாயி மாரிமுத்து தந்திரமாக பேசினான். அதை கேட்ட மாணிக்கம் கொஞ்ச நேரம் யோசிச்சு கொண்டு இருந்தான். அதுக்கப்புறம் அந்த வியாபாரியிடம்,
ஐயா, நான் 2 நாளைக்கு பிறகு உங்களை வந்து பாக்குறேன்
அப்படின்னு சொல்லவும் அந்த வியாபாரி மாரிமுத்து அங்கிருந்து கிளம்பினான்.
வாப்பா மாணிக்கம், நேத்தே நீ வருவேன்னு எதிர்பார்த்த. சரி, பரவாயில்ல விடு. நீ வந்த வரைக்கும் எனக்கு சந்தோஷம்தான்
அப்படின்னு மாரிமுத்து சொல்லவும்,
ஐயா, உங்க உரம் நல்ல தரமானதா இருந்தா மட்டும்தான் இந்த வியாபாரத்துக்கு நான் ஒத்துக்குவேன். இல்லைன்னா வேணாம்
அப்படின்னு காரசாரமா மாணிக்கம் பேசவும் அதை கேட்ட வியாபாரி,
தம்பி, நீ தாராளமா என்னுடைய உரத்தை செக் பண்ணி பார்க்கலாம். எல்லாமே தரமானது
அப்படின்னு உரத்தை எடுத்து காட்டினா வியாபாரி மாரிமுத்து தந்திரமாக விற்க முயற்சி செய்தான். மாரிமுத்து காட்டின ஒரு மூட்டை மட்டும்தான் தரமான உரமா இருந்தது. மத்தது எல்லாமே கலப்படமான உரங்க. அது மாணிக்கத்துக்கு தெரியல. அதையெல்லாம் எடுத்துட்டு போய் அவங்க ஊர் விவசாயிகளுக்கு ஒவ்வொரு மூட்டை உரத்தை சாம்பிளுக்காக கொடுத்தான்.
எப்பா மாணிக்கம், இந்த முறையாவது எங்களுக்கு நிறைய விளைச்சல் வரணும்பா. நீ சொன்னதுனால தான் நாங்க இந்த உரத்தை வாங்கிக்கிறோம். ஆமா மாணிக்கம், இந்த முறை விளைச்சல் அதிகமா இல்லைன்னா இந்த ஊரை விட்டு போய் வேற எங்காவது பொழப்ப தேட வேண்டியதுதான்.
அப்படின்னு ரொம்ப வருத்தமா பேசினாங்க ஊர் மக்கள்.
ஐயா, சாம்பிளுக்காக மட்டும்தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த உரத்தை போட்டு பாருங்க, விற்கிறவரு ரொம்ப நல்லவரு
அப்படின்னு சொல்லி கலப்படப்பட்ட உரம்னு தெரியாம ஊரு மக்களுக்கெல்லாம் மாணிக்கம் ஒவ்வொரு மூட்டையா எடுத்து கொடுத்தான். ஊரு மக்கள் எல்லாம் விவசாயத்தை ஆரம்பிச்சாங்க.
பயிரும்
நல்லா வளர்ந்து வந்துச்சு. உரம் போடுற நேரமும் வந்துச்சு.
ஒரு நாள்
விவசாயி வேலு மாரிமுத்து குடோன் பக்கமா நடந்து போய்கிட்டு இருந்தாரு. அப்போ உள்ள ரகசியமா ஏதோ பேச்சு சத்தம் கேட்டது. அது என்னன்னு வேலு கவனிச்சுட்டு இருந்தாரு. மாரிமுத்தோட வேலைக்காரன்.
ஐயா, நம்ம கலப்படப்பட்ட உரந்தாங்கய்யா மாணிக்கத்துக்கிட்ட கொடுத்துருக்கோம். அதையெல்லாம் விவசாயிக வயல்ல போட்டா பயிர் நாசமாயிடுமே, அதுக்கப்புறம் உங்களுக்கு தான் ஏன் பிரச்சனை
அப்படின்னு வேலைக்காரன் சொல்லவும்,
ஆமா, மாணிக்கம் வாங்கிட்டு போனதெல்லாம் கலப்படமான உரம்தான். அது அவ்வளவு சுலபமா கண்டுபிடிக்க முடியாது. பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி பணத்தை வாங்கிட்டு ஊரை விட்டு கிளம்பிட வேண்டியதுதான்.
இவங்க இப்படி பேசிக்கொண்டிருந்தத விவசாயி வேலு கேட்டுட்டான். இதையெல்லாம் கேட்டு இத ஊரு மக்களிடம் சொல்லனான்னு போகும் பொழுது பக்கத்துல இருந்த கல் தடுக்கி கீழே விழுந்தான். கீழே விழுந்த சத்தத்துல மாரிமுத்து வெளியே வந்துட்டான்.
டே மாரிமுத்து, நீ பண்ணினது எவ்வளவு பெரிய துரோகம் தெரியுமா? இத நான் கண்டிப்பா என் ஊர் மக்கள் கிட்ட சொல்லுவேண்டா
அப்படின்னு வேலு சொல்லவும் அதை கேட்ட மாரிமுத்து,
உன்னை வெளிய விட்டாதானே இத போய் சொல்லுவ. டே முத்து, இவன் கைய காலை கட்டி இந்த ரூம்குள்ள போடுடா
அப்படின்னு சொன்ன உடனேயே வேலைக்கார முத்து வேலுவுடைய கண்ணு கை காலையெல்லாம் கட்டி அந்த ரூம்குள்ள போட்டான். மறுநாள் காலையில வியாபாரி மாரிமுத்து வழக்கம் போல மாணிக்கத்தோட வயலுக்கு வந்தான். மாணிக்கத்தோட வயலை பார்த்த உடனேயே அதிர்ச்சியானா.
என்ன இது, நம்ம கொடுத்த உரமா இது? பயிரெல்லாம் செழிப்பா வளர்ந்துருக்கு
அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினைச்சான் மாரிமுத்து. அப்ப மாணிக்கம் அந்த பக்கமா வந்தான்.
என்னப்பா மாணிக்கம், மூட்டை மூட்டையா உரம் வாங்கிட்டு போன, அறுவடையும் நல்லபடியா முடிஞ்சிடுச்சு. அப்புறம் என்ன, என் பணத்தை செட்டில் பண்ண வேண்டியது தானே? நானும் ஊரை பார்த்து போயிடுவேன்
அப்படின்னு வியாபாரி பேசவும்,
ஐயா, நீங்க உரத்தை வித்த பிறகுதான் பணம் கேட்டீங்க. ஆனா உங்க கலப்பட உர மூட்டைய நாங்க எதுவுமே பயன்படுத்தல. அதெல்லாம் போக வேண்டிய இடத்துக்கு போயிடுச்சு
அப்படின்னு மாணிக்கம் சொல்லவும்,
என்னது கலப்படமா? நீ பார்த்து செக் பண்ணினதுக்கு அப்புறம் தானே உரத்தை வாங்கிட்டு போன
அப்படின்னு வியாபாரி கேட்கவும் வேலு அங்க வந்தாரு. வேலுவை பார்த்த உடனேயே வியாபாரி மாரிமுத்துக்கு அதிர்ச்சி தாங்கல. அப்ப மாணிக்கம்,
ஐயா, அன்னைக்கு நைட்டு மீண்டும் நான் உங்க குடோனுக்கு வந்தேன். அப்போ யாரோ கத்துற சத்தம் கேட்டது. ஜன்னல்ல எட்டி பார்க்கும் பொழுது அங்க வேலுவண்ணனை கட்டி போட்டு வச்சிருந்தாங்க. நான் தான் அவரை காப்பாத்தினேன். அப்போ அவரு நடந்ததை எல்லாத்தையும் சொன்னாரு.
அது மட்டும் இல்லைங்க, நான் உங்க குடோன்குள்ள நுழைஞ்ச போதே எனக்கு ஏதோ ரசாயன வாசனை வந்துச்சு. அப்பவே எனக்கு சந்தேகம் இருந்துச்சு. அதுக்குள்ள ஊர் மக்கள் எல்லாம் உரத்தை வாங்கிட்டு போயிட்டாங்க
அப்படின்னு மாணிக்கம் சொல்லவும், ஐயா, அதுக்கு பிறகு நாங்களே இயற்கையான முறையில உரம் தயாரிக்க ஆரம்பிச்சோம். இரவு பகலா கஷ்டப்பட்டு ரகசியமா செய்தோம். எல்லா விவசாயிகளுக்கும் நியாயமான விலையில கொடுத்தோம். அந்த உரத்துல வந்த விளைச்சல் தான் இந்த பயிரெல்லாம். இதையெல்லாம் கேட்ட வியாபாரி தலை குடைஞ்சு நின்னா. ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து வியாபாரிய போலீசிடம் ஒப்படைச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த குடோனுக்கும் சீலும் வச்சாங்க. அப்ப வேலு,
மாணிக்கம், சரியான சமயத்துல விவசாய நிலத்தையும் பயிரையும் காப்பாத்திட்டப்பா
அப்படின்னு வேலு சொல்லவும்,
இல்லையா, இதுக்கெல்லாம் நீங்க தான் காரணம். அன்னைக்கு மட்டும் நீங்க அங்க போகலைனா இத பத்தி யாருக்குமே தெரிஞ்சிருக்காது.
அது மட்டும் இல்லைங்க, கலப்பட உரத்தை மாத்தி இயற்கை உரம் செய்யறதுக்கு உதவியும் செய்தாரு. இவரு மட்டும் நமக்கு உதவலைனா என்னவாயிருக்கும் அப்படின்னு நன்றி சொன்னா கண்மணி.
எதுக்குமா நன்றி? நான் கரும்பு விற்க கஷ்டப்பட்ட போது நீங்க தான் உதவி செய்து அதை வித்து கொடுத்தீங்க. அதுக்கு பிரதிபலனா நான் செய்தேன், அவ்வளவுதான்
அப்படின்னு சந்தோஷமா சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பினாரு வேலு.
அதுக்கப்புறம் ஊரு மக்கள், ஏப்பா வேலு, உன் மேல வச்சிருந்த நம்பிக்கை வீண் போகலப்பா. இனி இயற்கை உரத்தை ரகசியமா செய்ய வேண்டாம். நம்ம எல்லாம் ஒன்னா சேர்ந்து இயற்கையான முறையில உரம் தயாரிப்போம்
அப்படின்னு விவசாயிகள்லாம் சொல்லவும் அதை கேட்ட மாணிக்கமும் கண்மணியும் சந்தோஷப்பட்டாங்க. நம்ம ஒருத்தருக்கு நல்லது செய்தா நமக்கு நல்லதே நடக்கும். கெடுதல் நினைச்சா கெடுதல் மட்டுமே வந்து சேரும். அந்த ஊர்லயே பெருந்தீனின்னு சொன்னாலே ஆனந்தி அம்மாவை தான் சொல்லுவாங்க. பெருந்தீனின்னு அந்த அம்மாவுக்கு ஒரு பட்ட பேரே இருக்கு. ஊர்ல இருக்கிறவங்க எல்லோரும் அந்த பட்ட பேரை வச்சுதான் கூப்பிடுவாங்க. இதையெல்லாம் கேட்ட ஆனந்தி அம்மாவுடைய மகன் ரகு தன் மனைவி மீனாவிடம் சொல்லி வருத்தப்பட்டான். ரகு வருத்தப்படுறத பார்த்த மீனா இதுக்கு ஏதாவது முடிவெடுக்கணும்னு யோசிச்சா. அத்தை, இன்னைக்கு என்ன சமையல் பண்ணட்டும் அப்படின்னு மீனா ஆர்வமா கேட்க, யாமா மீனா, நல்லா காரஞ்சாரமா கறி குழம்பும் மீன் வறுவலும் அப்படியே ஒரு முட்டை ஆம்பளைட்டும் போட்டுடு அப்படின்னு சொல்லவும் அதை கேட்ட மீனாவுக்கு ரொம்ப அதிர்ச்சி. அத்தை, ஒரு நேரத்துக்கு இவ்வளவு சாப்பிட்டா உடம்புக்கு தான் கேடு. நான் தினமும் இப்படித்தான் சாப்பிடுவேன். இப்ப வரைக்கும் நான் நல்லா தானே இருக்கேன். அதுவும் இல்லாம எனக்கு பழகி போச்சுமா. கறி சோறு இல்லைன்னா எனக்கு சாப்பாடே இறங்காது. அதை கேட்ட மீனாவுக்கு என்ன செய்யறதுனே தெரியல.
இவங்களை எப்படிடா வழிக்கு கொண்டு வர்றதுன்னுட்டு ரொம்ப குழப்பத்தோட இருந்தா. வேற வழியே தெரியாம மாமியார் கேட்ட மாதிரியே மீனாவும் சமையல் எல்லாம் செய்து வைத்தா. டெய்லியும் கறி, மீன், முட்டை, சிக்கன்னு வகை வகையா வாய்க்கு ருசியா ஆக்கி போட்டா. ஒரு நாள் கணவன் ரகு,
மீனா, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அவங்கள டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போ. இன்னைக்கு ஆபீஸ்ல கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்கிறனால என்னால வர முடியாது
அப்படின்னு சொன்னார் ரகு. நான் அன்னைக்கே சொன்னங்க அத்தை கிட்ட கொஞ்சம் அளவா சாப்பிட்டுங்கன்னுட்டு. ஆனா நான் சொல்றத அவங்க காதுலயே வாங்கிக்கிறது இல்ல.
மீனா, அவங்களுக்கு வயசாகி போயிடுச்சு, அவங்க ஆசைப்படுறத சாப்பிட்டுட்டு போகட்டுமே, நம்ம ஏன் தடுக்கணும்
அப்படின்னு ரகு அம்மாக்காக சப்போர்ட் பண்ணி பேசினா. 2-3 நாளாக ஆனந்தி அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. ஆனா வழக்கம் போல மீனா கிட்ட, ஏமா மீனா, இன்னைக்கு கோழி குழம்பு வச்சிடுறியா? அப்படியே பொரிச்ச மீன் பண்ணிடு. உருளைக்கிழங்கு வாங்கி வச்சிருக்கிறதா பார்த்தேன், அதையும் வறுத்து வச்சிடு. அப்புறம் எனக்கு சாப்பாட்டுக்கு தயிரும் நெய்யும் வேணும். அப்படியே ஒரு இனிப்பு பலகாரமும் பண்ணிடு. சக்கரை ரொம்ப தூக்கலா இருக்கோன்னு. அதை கேட்ட மீனாவுக்கு கோவமும் எரிச்சலும் தான் வந்தது. இந்த மாமியார புத்தி சொல்லி திருத்தவே முடியாது. இவங்க வாய கட்டி போட ஏதாவது ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு மனசுக்குள்ளேயே யோசிச்சா மீனா. அன்னைக்கு மீனா அளவு சாப்பாடு கொண்டு வந்து வச்சா. யாமா மீனா, நான் பொரிச்ச கோழியும் கோழி குழம்பும் கேட்டேன், அதை விட்டுட்டு இத்தனோண்டு சோறு கொண்டு வந்து வச்சிருக்க. இதெல்லாம் எனக்கு பத்தாதுமா, போ போய் உள்ள போய் அதெல்லாம் எடுத்துட்டு வா. அத்தை, உங்களுக்கு வடிச்சு கொட்டி கொட்டி என் இடுப்பெலும்பெல்லாம் உடஞ்சி போச்சு. இனிமேல் என்னால உங்களுக்கு வடிச்சு கொட்டிட்டெல்லாம் இருக்க முடியாது. எல்லோருக்குமே இங்க அளவு சாப்பாடு தான், இஷ்டம் இருந்தா சாப்பிடுங்க அப்படின்னு மீனா ரொம்ப கோவமா மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொன்னா. அதை கேட்ட ஆனந்தி அம்மாவுக்கு முகம் ரொம்ப வாடி போச்சு. மறுநாள் மீனா, அத்தை சாப்பிட்டுக்கிட்டு காலையிலிருந்து இப்படி படுத்தே சலிக்கிறீங்களே, எனக்கு கூட மாட கொஞ்சம் ஒத்தாசை செய்யலாம்ல, நான் ஒண்டியா தானே இருந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். ஏமா இந்த உடம்ப வச்சுக்கிட்டு நான் எப்படிம்மா வேலை செய்யவ? குமிஞ்சா நிமிர முடியாது, நிமிர்ந்தா குமிய முடியாது. இந்த உடம்ப வச்சுட்டு தான் 2 சட்டி சோத்த சாப்பிட்றீங்களே, ஏன் குனிஞ்சு நிமிர்ந்து கொஞ்சம் வேலை செஞ்சா ஒண்ணு குறைஞ்சிட மாட்டீங்க அப்படின்னு ரொம்ப கடுகடுப்பா பேசினா மீனா. என்ன மீனா இப்படியெல்லாம் பேசுற அப்படின்னு ரொம்ப மனசு வருத்தப்பட்டு பேசினாங்க ஆனந்தி அம்மா. வேற எப்படி பேச சொல்றீங்க? நம்ம விவசாய நிலத்துல வேலை நடந்துகிட்டு இருக்கு, அங்க என்ன நடக்குதுன்னுட்டு ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரலாம்ல. போங்க, எந்திரிச்சு போய் அங்க என்ன பண்றாங்கன்னு பாருங்க. நான் சமைச்சு வைக்கிறேன், மத்தியானமா வந்து சாப்பிடுங்க ஆனந்தி அம்மாவும் அவ சொன்னதெல்லாம் கேட்டுட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு வயலுக்கு போனாங்க. வயல்ல ஆனந்தி அம்மாவுடைய தோழி இருந்தாங்க. என்ன ஆனந்தி, இத்தனை நாள் இல்லாம இன்னைக்கு உன் நிலத்துல வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்க? ஆமா மரகதம், என்ன ஒண்ணு சொல்ற? என்னோட மருமக வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசி மனச ரொம்ப நோகடிக்கிறான். அதையெல்லாம் கேட்கும்போது மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. இந்த உடம்ப வச்சுக்கிட்டு என்னதான் பண்ண போறியா? சரி சரி, நான் வாரேன், எனக்கு நேரம் ஆகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு மரகதம் அங்கிருந்து கிளம்பி போனாங்க. ஆனந்தி அம்மா கஷ்டப்பட்டு வேலையெல்லாம் செய்துட்டு ரொம்ப பசியோட வீட்டுக்கு வந்தாங்க. ஏமா மீனா, ரொம்ப பசிக்குது, கொஞ்சம் சாப்பாடு எடுத்து வையுமா அப்படின்னு ரொம்ப பாவமா கேட்டாங்க ஆனந்தி அம்மா. டேபிள் மேல பாருங்க, எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கேன், வெடுவெடுன்னு பேசினா மீனா. அதுக்கப்புறம் டேபிள் மேல இருந்த சாப்பாட்டை பார்த்தாங்க. அந்த சாப்பாட்டை பார்த்த உடனே ஆனந்தி அம்மா மூஞ்சி ரொம்ப சுருங்கி போயிடுச்சு. அங்க கோதுமை கிச்சடியும் ஓட்ஸ் கஞ்சியும் தான் இருந்துச்சு. என்னம்மா இது, சோறு கேட்டா கஞ்சியையும் உப்மாவையும் வச்சிருக்க? இங்க பாருங்கத்த, இந்த வீட்ல இனிமேல் எல்லாத்துக்கும் அளவு சாப்பாடு தான். நீங்க கேக்குற அளவுக்கெல்லாம் வடிச்சு கொட்ட முடியாது அப்படின்னு மீனா சொல்லவும் வேற வழியே இல்லாம ஆனந்தி அம்மா அந்த கிச்சடியையும் கஞ்சியையும் குடிச்சாங்க. இப்படியே நாட்கள் போய்கொண்டு இருந்துச்சு. ஒரு நாள் ஆனந்தி அம்மா வயக்காட்டுல வேலை செஞ்சுட்டு இருக்கும் பொழுது வீட்டுல நடக்கிற விஷயங்கள் எல்லாம் நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க. இந்த மருமக மீனா என்ன நல்லா தானே கவனிச்சுட்டு இருந்தா, ஏன் திடீர்னு இப்படி வெடு வெடுன்னு எடுத்து அடிஞ்சு பேசுறா? இப்பவெல்லாம் அவளுக்கு என்ன பிடிக்கவே மாட்டேங்குது. என்னால அந்த திட்ட வாங்கிட்டு அந்த சோத்தை திங்கவும் முடியல அப்படின்னு ரொம்ப மனசு நொந்து போய் வேலைய பாதியிலேயே நிறுத்திக்கிட்டு அந்த வீட்டை விட்டு போயிடலாம்னு நினைச்சு தன்னுடைய துணிமணியெல்லாம் எடுக்கிறதுக்காக வீட்டுக்கு போனாங்க. அப்போ வெளியே நின்னு ரகுவும் மீனாவும் பேசி கொண்டிருந்ததை கேட்டாங்க ஆனந்தி அம்மா.
மீனா, அன்னைக்கு அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போனையே, என்னாச்சு? டெஸ்ட் எல்லாம் எடுத்தாங்களா? அதுக்கப்புறம் நீ அதை பத்தி எதுவுமே சொல்லலையே.
ஆமாங்க, நானும் சொல்லணும்னே நினைச்சேன், மறந்தே போயிட்டேன் பாருங்க. அன்னைக்கு டெஸ்டுக்காக உங்க அம்மாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனேன். டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு கொலஸ்ட்ரால், பிபி, சுகர் எல்லாம் அதிகமா இருக்குன்னு சொன்னாங்க. இப்படியே விட்டுட்டா ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் டாக்டர் சில கண்டிஷன் சொன்னாங்க. அத்தை அளவோட சாப்பிட்டாதான் இதெல்லாம் கம்மியாகுமா.
அப்படியா? ஆனா எங்க அம்மாவுக்கு தினமும் நிறைய சோறு தின்னே பழக்கமாயிடுச்சு. திடீர்னு அந்த பழக்கத்தை எப்படி நிறுத்த முடியும்?
அதுக்கு தான் நான் ஒரு ஐடியா பண்ணினேங்க. உங்க அம்மா கிட்ட நான் வெறுப்பா பேசுற மாதிரி நடிச்சேன். அவங்களும் அதை நம்பி டெய்லியும் நிலத்துல வேலை செய்ய ஆரம்பிச்சாங்க. சாயந்தரம் வரைக்கும் வேலை செஞ்சுக்கிட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு கோதுமை உப்புமாவையும் ஓட்ஸ் கஞ்சியும் மட்டுமே கொடுத்துட்டு வந்தேன்.
அப்படியா? அப்புறம் மறுபடியும் டெஸ்ட் எடுத்து பாத்தியா?
ஆமாங்க, நேத்து தான் அம்மாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனேன். அவங்க டெஸ்ட் எடுத்து பார்த்ததுல அவங்க 10 கிலோ குறைஞ்சதாக சொன்னாங்க. அது மட்டும் இல்லைங்க, கொலஸ்ட்ரால், பிபி, சுகர் எல்லாமே நார்மல் ஆயிடுச்சாம். இப்ப அவங்க சாப்பிட்ற அந்த கோதுமை உப்புமாவையும் ஓட்ஸ் கஞ்சியுமே சில நாட்களுக்கு கண்டினியூ பண்ண சொன்னாங்க. இனிமேல் அம்மாவுடைய ஹெல்த்தை பத்தி நினைச்சு பயப்பட வேண்டான்னு சொன்னாங்க.
நல்ல வேலை மீனா, நீ எப்படியோ அம்மாவோட உடம்ப நல்லபடியா கவனிச்சுக்கிட்ட. ஆனா அம்மா கிட்ட இருந்துதான் உனக்கு கெட்ட பேரு.
இருக்கட்டுங்க, பரவாயில்ல. அம்மாவுடைய உடம்பு நல்லானா அதுவே போதும். எல்லாமே அவங்களுடைய ஆரோக்கியத்துக்கு தானே இத்தனை பாடுபட்டேன். அவங்களுக்கு இப்ப சாப்பிடுற உணவே பழகி போயிடுச்சு. இனி அத்தைய பார்த்து யாரும் பெருந்தீனின்னு பட்டப்பேரு போட்டு கூப்பிட மாட்டாங்க. இதையெல்லாம் கதவுக்கு பக்கத்துல நின்னு கேட்டுக்கொண்டு இருந்தாங்க ஆனந்தி அம்மா. மீனாவை பார்த்து ரொம்ப பெருமைப்பட்டாங்க. அதிலிருந்து ஆனந்தி அம்மாவுக்கு பெருந்தீனின்னு என்று பெயர் போய் ஆரோக்கியமான குடும்பம்னு வந்துச்சு. முயற்சி செய்தால் மட்டும்தான் நாம் இலக்கை அடைய முடியும். அப்படி கஷ்டப்பட்டு செய்கிற முயற்சி கண்டிப்பா நல்ல பலன்தான் கிடைக்கும். இதுதான் இன்னைக்கு ஸ்டோரி. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.